ஹலோ மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் இல்ல நீங்களே கூட வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா டெஃபினட்டா இந்த ரீல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. தமிழக அரசோட திறன் மேம்பாட்டு கழகம் vetrinichayam அப்படிங்கிற ஸ்கீம் மூலமா ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் கொடுத்து உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றாங்க. அட என்னமா நீ இதுதான் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல பண்றாங்களே, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல பண்றாங்க. ஆனா அவங்க உங்களுக்கு ட்ரைனிங் மட்டும் தான் கொடுப்பாங்க, ஆனா வேலை எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பட் தமிழக அரசோட vetrinichayam திட்டத்தின் மூலமா உங்களுக்கு ட்ரைனிங்கும் கிடைக்கும், கவர்மெண்டே உங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருவாங்க.
துணை முதல்வர் உதயநிதி அவர்களோட நேரடி கண்காணிப்புக்கு கீழே வரக்கூடிய திட்டம் தான் இந்த vetrinichayam.
இந்த திட்டத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நீங்க சப்போஸ் வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுட்டும் அகாமடேஷனும் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. எங்கெல்லாம் இந்த ட்ரைனிங் கத்துக்கலாம் தானே கேக்குறீங்க? கிட்டத்தட்ட 350 பயிற்சி மையங்கள்ல 38 செக்டார்ஸ்ல பல பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இதே திட்டத்துல ஆல்ரெடி பெனிஃபிட் ஆனவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காங்க. german language படிச்சுட்டு இப்ப ஜெர்மனிக்கு நர்ஸ் வேலைக்கு போக போற கோவில்பட்டியை சேர்ந்த ராமலட்சுமி இருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் ட்ரைனிங் எடுத்துட்டு இப்போ கெத்தா கவர்மெண்ட் பஸ் ஓட்டிட்டு இருக்க நம்ம மகேஸ்வரி அக்கா இருக்காங்க. இவ்வளவு எங்க நம்ம மீஞ்சூரை சேர்ந்த ராஜா அப்படிங்கிற டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் இப்போ மிகப்பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவங்க எல்லாரோட சக்சஸ்க்குமே காரணம் தமிழக அரசோட இந்த vetrinichayam திட்டம் தான். இதே மாதிரி சாதனை பண்ண நிறைய பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் அங்கீகரிக்கிற விதத்துல ஒரு ஃபங்க்ஷன் கூட ரீசெண்டா நடந்தது. அதுல நம்ம துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல ராஜா அவர்கள் அவர்கிட்ட சைன் லாங்குவேஜ்ல எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அரசியல் கிரசியல் எல்லாம் தாண்டி இந்த எளிய மக்களோட வெற்றியெல்லாம் நிஜமாவே நமக்கு கூஸ்பம்ஸ் கொடுக்கிற விஷயம் தானங்க. இந்தியால எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஃப்ரீ ட்ரைனிங்கும் கொடுத்து வேலையும் கொடுக்கக்கூடிய திட்டங்கள்லாம் நம்ம பெருமை மிகு தமிழகத்துல மட்டும்தாங்க நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.